பதிமூன்றாம் அதிகாரம் ஞானமுள்ள மகன் தகப்பனுடைய போதகத்தை கேட்கிறான் பரிகாசக்காரனோ கடிந்து உள்ளதற்கு செபிகொடான் மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான் துரோகிகளின் ஆத்மாவோ கொடுமையை புசிக்கும் தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான் தன் உதவிகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கம் அடைவான் சோம்பேறியனுடைய ஆத்மா விரும்பியும் ஒன்றும் பெறாது ஜாக்கிரத உள்ளவருடைய ஆத்மாவோ புஷ்டி ஆகும் நீதிமான் பொய்ப்பேச விருக்கிறான் துன்மார்க்கனோ வெட்கமும் இலட்சியும் உண்டாக்குகிறான் நீதி உத்தம மார்க்கத்தானை தற்காக்கும் துன்மார்க்கமோ பாவியை கவிழ்த்து போடும் ஒன்றும் இல்லாதிருக்க தன்னை செல்வனாக பாராட்டுகிறவனும் உண்டு மிகுந்த செல்வம் இருக்க தன்னை தரித்திரனாக பாராட்டுகிறவனும் உண்டு மனுஷனுடைய ஐஸ்வர்யம் அவன் பிராணனை மீட்கும் தரித்திரனோ மிரட்டுதலை கேளாதிருக்கிறான் நீதிமான்களின் வெளிச்சம் சந்தோஷிப்பிக்கும் துன்மார்க்கின் தீபமோ அணைந்து போகும் பிரகந்தினால் மாத்திரம் வாது பிறக்கும் ஆலோசனை கேட்கிறவர்களிடத்துல ஞானம் உண்டு வஞ்சனையினால் தேடின பொருள் குறைந்து போம் கைப்பாடாய் சேர்க்கிறவனும் விருத்தி அடைவான் நெடுங்காலமாக காத்திருக்குதல் இருதயத்தை இழைக்கப்படும் விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சம் போல இருக்கும் திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசம் அடைவான் கற்பனைக்கு பயப்படுகிறவனும் பலன் அடைவான் ஞானவான்களுடைய போதகம் ஜீவஊற்று அதனால் மரணக்கண்ணிகளுக்கு தப்பலாம் நற்புத்தி தயை உண்டாக்கும் துரோகிகளுடைய வழியோ கருளுமுரடானது விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்ளுகிறான் மூடனோ தன் மூடத்தனத்தை வெளிப்படுத்துகிறான் துரோகமுள்ள தூதன் தீதிலே விழுவான் உண்மையுள்ள ஸ்தானாபுதியோ ஔஷதம் புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சியையும் அடைவான் கனிந்த ஒழுதலை கவனித்து நடக்கிறவனோ கணமடைவான் மாஞ்சை நிறைவேறுவது ஆத்மாவுக்கு இனிது தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு ஞானிகளோடே சஞ்சரிக்கிறவன் ஞானம் அடைவான் மூடருக்கு தோழனோ அடைவான் பாவிகளை தீவினை தொடரும் நீதிமன்களுக்கோ நன்மை பலனாக வரும் நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான் பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும் ஏழைகளின் வயல் மிகுதியான ஆகாரத்தை விளைவிக்கும் மிகு நியாயம் கிடையாமல் கெட்டுப் போகிறவர்களும் உண்டு பெறம்பை கையாடாதவன் தன் மகனை பகிக்கிறான் அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான் நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான் துன்மார்க்குடைய வயிறோ பசித்திருக்கும்